வணக்கம் அன்பினிய தமிழ் நெஞ்சங்களே, அன்பார்ந்த தமிழருவி வானொலி நேயர்களே, உலக சமாதானம் மற்றும் நல்லிணக்க குழுவின் தியான தளத்தில் அமர்ந்து தியானம் செய்ய காத்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த காலை வணக்கங்கள். நேற்று, அதாவது 24/6/2025 அன்று நான் மானசீக குருவாக வரித்துக் கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் பிறந்த நாளாகும். 98வது பிறந்த நாளாகும். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு இன்று உங்கள் முன்னால் அவரை பற்றிய ஒரு சிறிய பார்வையை வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்ததற்காக நான் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மனம் வாழும் அண்ணாமலையார் பாதங்களை பணிந்து கொள்கிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழ் அன்றி நான் வெறும் நேராம் என்று தமிழன்னையின் பாதங்களை பணிந்து கொண்டு அன்றும் இன்றும் என்றும் எனது படைப்புகளுக்கு மானசீக குருவாக இருந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் பாதங்களை சேவித்துக் கொண்டு எனது இந்த சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். இன்று நான் இங்கு பேச வந்துள்ளவர் யார்? தமிழரின் மனசாட்சி, தமிழின் தேனி, தமிழ் செல்வம், எங்களின் கவியரசர் கண்ணதாசன். அவரது பங்களிப்புகள் இலக்கியம், சினிமா, தத்துவம் என்று ஆன்மீகம் என நான்கு திசைகளையும் தாங்கி செல்லும் தன்மை கொண்டவை. பாசமுள்ள கவிதை உலகின் பாசமுள்ள கவிதை உலகின் கவிதை என்பது அவரது நம்பிக்கையின் நரம்பே. அவரது கவிதைகளில் உள்ள மென்மை, உவமைகள், நேர்த்தியாய் சொல்லப்பட்ட உணர்ச்சிகள் இன்று பல்லாயிரக்கணக்கார் மனங்களை வருடிக் கொண்டிருக்கின்றன. கண்ணதாசனின் வார்த்தைகளில் ஒளிந்திருக்கும் ஆன்மீக உணர்வுகள் ஆழமானவை. ஆலயமணி படத்திற்காக கவியரசர் ஒரு பாடல் தந்திருப்பார், சட்டி சுட்டதடா என்னும் ஒரு பாடல். அந்த பாடலின் வரிகளை ஒரு ஆன்மீக கோணத்திலே அவரது இந்த ரசிகன், ஒரு பாமர ரசிகன் பார்க்கும் முயற்சி இது.
பாசங்களை குறைத்து அகந்தையை வேக வைத்து இறைவன் வாசம் இருக்கக்கூடிய ஒரு புனித பாத்திரம்தான் எமது மனம். அப்படியான ஒரு பாத்திரமாக நாம் எங்களை மாற்றிக்கொள்வதே இந்த சட்டி சுட்டதடா என்ற பாடலின் ஒரு கருத்து என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒருவரின் உள்ள பழிக்கு அப்பாற்பட்டதும் ஆசைகளில் உருகாததுமான நிலைக்கு வந்தால்தான் அந்த மனசு பக்குவப்பட்ட மனசு என்று சொல்ல முடியும். இத்தகைய ஒரு கருத்து மனிதரிடமிருந்து இயற்கையாகவே தோன்றக்கூடிய ஒரு கருத்து தான். இந்த பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசனின் ஆழ்ந்த வாழ்வு பிழை அனுபவங்களை மிக நேர்த்தியாகவும் யதார்த்தமாகவும் எடுத்துரைக்கின்றன. இதை மிகவும் எளிமையான தமிழில் புரிய வைத்தால், சட்டி சுட்டதடா கை விட்டதடா. தண்ணீர் கையில் இருக்கும் போது சுடுகின்றது போல தெரியாது, ஆனால் சுட்ட பிறகுதான் அதிலிருந்து கை விலகுகிறது. அதே மாதிரி புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. சில தவறுகள் மனிதரின் உணர்வுகளை காயப்படுத்தும். அவை அதை போலவே நெஞ்சை நொறுக்கும். நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. ஆமாம், வாழ்க்கை முடிந்த பிறகுதான் நாம் எது சரி எது தவறு என்பதை உணர்கிறோம். இந்த வரிகள் சொல்லும் முக்கியமான உண்மை என்னவென்றால், வாழ்க்கையிலே பல நேரங்களில் தவறுகள் செய்த பிறகுதான் அது தவறு என புரிகிறது என்பதை. சில அனுபவங்கள் நம்மை எரித்து போகச் செய்த பிறகுதான் நம்மால் அந்த அழுத்தத்தை உணர முடிகிறது. ஆனால் அப்போது நாம் ஏற்கனவே காயமடைந்திருக்கிறோம். இது மிகவும் தத்துவ மிகுந்த உணர்வெழுச்சி. வாழ்வின் உண்மையான பாடங்களை பலிகள் வழியாகவே நாம் கற்றுக்கொள்கிறோம் என்பது கவிஞரின் வாசகமாகும். இனி அடுத்து பார்ப்போம். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. ஆட்டி வைத்த மிருகமின்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா என்கிறார். இந்த வரிகள் கவிஞர் கண்ணதாசனின் உள்மனப் பொருள் ஓவிய கலைக்கே ஒரு சான்றாகும். அவர் மனித மனதின் இரு முரணான நிலைகளை காணத்தக்க வகையில் வெளிப்படுத்துகிறார். ஒரு புறம் தெய்வீக பக்தி, மறுபுறம் ஒரு போலித்தனமான கவிழ்ச்சி.
பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா என்பதில் மனிதனில் எழுந்திருக்கும் ஒழுக்கமிக்க உயர்ந்த சிந்தனைகளை பேணும் ஒரு பக்கத்தை அவர் காண்கிறார். அதே நேரத்தில் மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா என்று சொல்லும் போது மனிதனின் அடிமைப்பட்ட எண்ணங்கள், ஆசைகள், கோபங்கள் போன்ற விலங்கு போக்குகள் பலவீனங்களை உருவாக்குகின்றன என்பதையும் சொல்லுகிறார். இவை மட்டும் ஒரு காட்சியை புனைந்து காட்டாமல் ஆட்டி வைத்த மிருகமின்று அடங்கி விட்டதடா என்று சொல்லுவதன் மூலம் அந்த விலங்கு சுயாதீனமான மனப்போக்கை துறந்துவிட்டு சமாதானத்தை நாடுகிறது என்கிறார் போலும். முடிவில் அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா எனும் வரிகள் ஒரு மனிதனின் விழிப்புணர்வும் ஆன்மீக பரிணாமமும் இடம்பெற்றது. மனம் முழுதும் அமைதி மிக்க தெய்வீக உற்சாகத்தால் நிரம்பி விட்டதாக கூறுகின்றன. இது மட்டும் ஒரு கவிதை அல்ல, இது மனதின் மாறுபட்ட நிலைகளையும் கடைசியில் அமைதியை நோக்கும் ஆன்மீக பயணத்தையும் மிக எளிமையாகவும் தத்துவமாகவும் உரைக்கும் கண்ணதாசனின் வார்த்தை மேதமையின் ஒரு ஒளிப்படம். இனி அடுத்து வரும் சில வரிகளை பார்ப்போம். ஆரவார பேய்களெல்லாம் ஓடிவிட்டதடா, ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூடிவிட்டதடா, தர்மதேவன் கோவிலிலே ஒளி துளங்குதடா, மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா என்கிறார். இந்த வரிகள் கண்ணதாசன் அவர்களின் ஆன்மீகத்தையும் மன அமைதியை குறித்து அவருடைய நுட்பமான சிந்தனையையும் அழகாக சொல்கின்றன. ஆரவார பேய்களெல்லாம் ஓடிவிட்டதடா, மனதில் இருந்த குழப்பம், பயம், தவறு, மோசமான எண்ணங்கள் அவையெல்லாம் ஓடிவிட்டன என்கிறார். ஆரவார பேய்கள் என்பது இங்கு அத்தகைய எதிர்மறை எண்ணங்களுக்கு உருவமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதையே கவிஞர் இங்கே கையாளுகிறார். ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூடிவிட்டதடா என்று கூறும்போது ஆலயத்தில் மணி ஒலிப்பது போல அந்த இறைவனின் ஆனந்தம், பரிசுத்தம் நெஞ்சினில் ஒலிக்கிறது என்கிறார். நம் உள்ளத்தில் ஒரு தூய்மை ஏற்பட்டு விட்டது. தர்மதேவன் கோவிலிலே ஒளி துளங்குதடா, மனசாட்சி விழித்தெழுந்து தர்மத்தின் சத்தம், நீதி, நேர்மை நம்முள் முழங்குகிறது. தர்மதேவன் என்றால் நீதியை பிரதிநிதித்துவம் செய்யும் தெய்வம் என்று கூட கூறலாம் தானே. மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா.
அந்த இறைவனின் அருளால் மனம் அமைதி அடைந்து முழுமையான ஓய்வை உணர்கிறது. சாந்தி என மும்முறை சொல்வது அது உடல், மனம், ஆத்மா மூன்றுக்கும் அமைதியை உணர்த்துவதாகும். இதனுடைய மைய கருத்து தற்காலிக உலக குழப்பங்களிலிருந்து வெளிவந்து இறைவனை எண்ணும் போது நம்மில் ஏற்படும் அக நிம்மதி. இது ஒரு விதமான தியான நிலை போலவும் இருக்கிறது அல்லவா? உண்மையிலே இவை நம்மை கேட்க கேட்கவே சாந்தமடைய வைக்கும் சொற்கள். அடுத்து பார்ப்போம். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா என்கிறார். பாருங்கள், தமிழ் கவித்துறையின் பெருமையை பேசும்போது கவியரசரின் பெயர் வழியாகவே தொடங்க வேண்டும் என்பது இயல்பே. அவருடைய இவ்வரிகள் வாழ்வின் உள்மனச் சட்டங்களை, மனிதனின் அகத்துணைகளை பதிவு செய்யும் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக பயணமாகவே தோன்றுகின்றன. கவியரசரின் வரிகளில் உள்ள சுவடுகள், எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா என்ற வரி ஒன்றை புரிந்து கொள்ளாதவரின் அத்துமீறிய ஆர்வத்தையும் மூட நம்பிக்கையையும் குறிக்கிறது. எறும்பு சிறியதொரு உயிர், அதன் தோலை உரிய வேண்டும் என்பதற்கே யானை என்னும் பெருமை தேவைப்படுமா? இதுவே ஒரு உவமையாகவும் பரமார்த்தமாகவும் அற்பமான விஷயங்களை விளக்கும் பட்சத்தில் கூட நாம் எவ்வளவு செலவிடுகிறோம் என கவிஞர் கேட்கிறார் போலும். அதை எதிரொலிக்க நான் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததா என்பது மனித உள்ளத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள உணர்வு மற்றும் ஞானம் வேண்டும் என்பதை கூறுகிறது. இதயம் என்பது உணர்வுகளின் வாசஸ்தலம். அதை உரிக்கின்ற போது மனநிலை நுட்பமாக நியாயமாக விளங்கும். இங்கு ஞானம் என்பது யானையை விட பலமிக்க ஒரு சக்தியாகவே புலப்படுகிறது என்று கூட சொல்லலாம் இல்லையா? பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா. மனித ஆன்மா என்பது கால வரம்புகளுக்கு பிறந்ததல்ல, அது ஒரு தொடரும் சிந்தனையின் இயக்கமாக தோன்றுகிறது. உள்ளத்தின் சாத்தியங்கள் பிறவிக்கு முன்பே உள்ளது என்பதே இந்த வழியின் சாத்திய கூறு. இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா என்ற பின் வரிகள் இறப்புக்கு பின்னரும் உணர்ச்சி, சீர்மை, மன அமைதி என்று பல்வேறு நோக்குகளில் வாசகரை தூண்டுகின்றன.
அதை வாழ்நாளிலேயே அடைய முடியும் என்ற சிந்தனை உண்டு. ஆனால் அது எப்போது வருகிறது என்பதில் தான் மனித வாழ்க்கையின் விசித்திரமையே அடங்கியுள்ளது. இந்த வரிகளை பார்ப்பதற்கு இது பார்ப்போர்களுக்கு இது ஒரு தத்துவ இலக்கிய அனுபவங்களாக தென்படும். பார்வைக்கு தூய்மை, உவமையின் புதுமை, உளவியலின் ஆழம் மற்றும் மனித உணர்வின் துல்லியமும் இவற்றின் மூலம் வெளிப்படுத்துகிறது. இதை இத்தகைய அழகாக, எளிமையாக, ஆழமான கருத்துக்களை உள்தாங்கி வெளிப்படுத்தக்கூடிய வல்லமை எமது கவியரசர் ஒருவருக்கே இருந்தது, இனிமேலும் இருக்க போகிறது. ஏனென்றால் இது வரலாற்றில் பதியப்பட்ட உண்மைகள். இந்த எளிய சொற்களில் ஆழ்ந்த கருத்துக்களை ஒலிக்கின்ற வகையில் கவியரசர் கண்ணதாசன் வரிகளை உருவாக்கியுள்ளார். இதே போல நன் பூர்வீகத்தின் ஆன்மீக தத்துவங்களை கவிதையாக மாற்றி எந்த ஒரு மனிதனும் தனது வாழ்வை நோக்கி சிந்திக்கச் செய்யும் திறமையே எமது கவியரசருடைய கவியின் செழுமையாகும். கவியரசருடைய பாடல்கள் ஒவ்வொருவருக்கும் வித்தியாச கோணத்தை, பார்வையை தருகின்றன. அந்த வகையிலே எனது கோணத்திலே, அதாவது ஒரு பாமரனின் கோணத்திலே, இலக்கிய மேதை அல்ல நான், ஒரு பாமரனின் கோணத்திலே இருந்து நான் பார்த்தவைகளை உங்களுடன் இந்த காலை நேரத்திலே பகிர்ந்து கொண்டேன். அதற்கு உறுதுணையாக இருந்த தமிழருவி வானொலி, அதை நடத்தி நிர்வகித்து நடத்தும் அன்புமிகு தம்பி நயினை விஜயன், அவரது பாரியார் மற்றும் இந்த தியான தளத்தை ஒழுங்காக நடத்தி வரும் அண்ணன் ஸ்ரீகாந்தராஜா, அருந்ததி அக்கா மற்றும் அவர்களுக்கு துணையாக செயற்படும் அத்தனை அன்பு உள்ளங்கள், உங்கள் எல்லோருக்கும் எனக்கு இப்படியாக ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை அவருடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் கொடுத்து அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறி, அனைத்துக்கும் மேலாக என்னை பராமரித்து காத்து கொண்டிருக்கும் அந்த அண்ணாமலை வாழ் அண்ணாமலையானையும் சேவித்து உங்களிடமிருந்து மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது அன்பன் சக்தி சக்திதாசன். வணக்கம்.